தமிழகத்தில் நாட்டாமை என்றாலே அது சரத்குமார் தான் என்று ஆகிவிட்டது. சினிமா மற்றும் அரசியலில் இவர் மீது கலவையான விமர்சனங்கள் இருந்தாலுமே இவர் போகுமிடமெல்லாம் பாசிட்டிவ் எண்ணங்களை மட்டும்தான் விதைத்து வந்துட்டு இருக்கார். வில்லனிலிருந்து ஹீரோவாகி மீண்டும் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸில் பன்முக திறமை கொண்ட நடிகர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதிலும் கடந்த வருடத்தில் ரிலீஸான போர் தொழில், பொன்னியின் செல்வன் படங்கள் எல்லாம் இவருக்கு பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது. சரத்குமார் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது நாட்டாமை, சூரியவம்சம் போன்ற படங்கள் தான். சரத்குமார் சமீபத்தில் படப்பிடிப்பு தளத்தில் தனக்கு ஏற்பட்ட சம்பவம் ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். விக்ரமன் இயக்கத்தில் சரத்குமார், ராதிகா, தேவயானி, மணிவண்ணன், நிழல்கள் ரவி, ஆர் சுந்தரராஜன், பிரியாராமன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாங்களை இணைந்த படம் தான் சூரியவம்சம். இன்று வரை சின்ராசு டெம்ப்ளேட் இணையவாசிகளுக்கு பக்கபலமாக இருந்து வருகிறது. இந்த படத்தில் அப்பாவுக்கு பிடிக்காத மகனாக சரத்குமார் நடித்திருப்பார். தன்னுடைய தங்கையின் கல்யாணத்தில் யாரோ ஒருவர் போல் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருப்பார். கடைசியில் பந்தியில் தனியாக உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் சரத்குமாருக்கு தேவையான உணவு பரிமாறுவார் நம்ம தேவயானி. சரத்குமார் அந்த சீனில் உணவை சாப்பிடுவது போல் வாயில் வைத்துவிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி துப்பிக் கொண்டிருந்தாராம். இதை கவனித்த விக்ரமன் ஷாட் முடிந்ததும் என்னாச்சு, அரிசி சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கலையான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதற்கு சரத்குமார் அந்த சாப்பாடு ரொம்ப மோசமாக கெட்டு போய்விட்டது, அதனால தான் துப்புனு சொல்லியிருக்காரு. அதாவது அந்த கல்யாணம் ஒரு நாள் முழுக்க நடந்திருக்கிறது. காலையிலேயே விக்ரமன் தன்னுடைய உதவி இயக்குநரிடம் சரத்குமாருக்கு இரவு ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு எடுத்து வைத்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். படக்குழுவும் தனியாக எடுத்து வைத்திருந்தாலுமே நேரம் அதிகமானதால் சாப்பாடு கெட்டு போய்விட்டதாம். படப்பிடிப்பு எந்த விதத்திலும் காலதாமதம் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அதை சொல்லாமலே சாப்பிடும்படி நடித்திருக்கார் நடிகர் சரத்குமார். இந்த ஒரு சம்பவம் அந்த டைம்ல ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு நடிகைனா வந்து தமிழ் சினிமாவில் எத்தனையோ பேர் வந்தாலுமே ஆரம்பத்தில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வந்து ஓவராக ஆக்ட் பண்ணி, அதாவது அவங்களோட சுயநலத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களை கொடுப்பாங்க டேரக்டர்ஸ்க்கு. அப்படி வில்லனாக அறிமுகமாகி ஒரு சினிமாவில் சாதிச்சிருக்காரு, அதாவது ஹீரோவாக சாதிச்சிருக்காரு அப்படின்னா உண்மையிலே அது மிகப்பெரிய விஷயம் சரத்குமாரை சொல்லணும். ஏன்னா ஒரு நார்மலான ஒரு ஜிம் பாயாக இருந்து கேப்டன் விஜயகாந்த் கிட்ட வில்லனாக நடித்து அதுக்கப்புறம் ஒரு ஹீரோவாக நடித்து இப்போ தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக வலம் வந்துட்டு இருந்த ஒரு நடிகர் தான் நம்ம சரத்குமார். நாட்டாமன்னு சொன்னாலே அவர் தான் நாட்டாம மாதிரி ஒரு படம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் அவர் வாங்கிய சம்பளம் 5 லட்சம். அந்த படத்தில் நடித்த கவுண்டமணிக்கும் 5 லட்சம் தான், நம்ம KS ரவிக்குமாருக்கும் 5 லட்சம் தான். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் சரத்குமார் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இவர் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவர் வந்து சுப்ரீம் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் அந்த டைமில் ரஜினி கமலுக்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்திருந்தார். அதுக்கப்புறம் காலத்தின் கட்டாயம், சில குடும்ப சூழ்நிலை காரணமாக பட வாய்ப்புகள் இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தார். ஆனாலும் அவரோட ஒர்க் அவுட் எல்லாம் விடாமல் அவரோட பர்சனாலிட்டி பயங்கரமாக டெவலப் பண்ணியிருந்தார். இப்பவும் கூட நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. அதில் மிக முக்கியமாக சொல்ல போனால் போர் தொழில் அப்படின்ற ஒரு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்துலேருந்து இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். இப்போ தன்னோட மகள் வரலட்சுமி வந்து திருமணம் செய்து வைத்து விட்டு இவர் வந்து ஊர் ஊராக தன்னோட ஒய்ஃபோட சுற்றிட்டு இருக்காரு, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. சரத்குமார் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மகளே.